ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பகுதியில் கந்து வட்டி கொடுமை எந்த அளவிற்கு பெரிய அளவில் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று வாரத்தின் ஏழு நாட்களுக்கும் தவறாமல் கந்து வட்டி கொடுக்கின்ற நபர்கள் நம்முடைய கிராமப்புறத்தில் வந்து அங்கிருக்கிற தாய்மார்களிடத்தில் வட்டி வசூல் செய்கின்ற நிலை ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பகுதியிலே இருந்து வந்தது. எப்படி இந்த மிகப்பெரிய கொடுமையிலிருந்து நாம் விடுதலையானோம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மூன்றாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தில் முதன் முதலில் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தார். மகளிர் சுய உதவி குழுக்கள் என்கிற பெயரால் உருவாகி அது அரும்பாகி தளிர்த்து ஆல மரம் போல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அது பரவி இருப்பதனுடைய விளைவுதான் தமிழ்நாட்டில் வாழுகின்ற தாய்மார்களுக்கு கந்து வட்டி கொடுமையிலிருந்து ஒரு மாபெரும் விடுதலை கிடைப்பதற்கு அது ஒரு வழிவகை செய்தது. அதேபோல் தாய்மார்களினுடைய வசதிக்காக இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, அதே போன்று சமையல் எரிவாயு அடுப்பு, தாய்மார்கள் எட்டாவது வகுப்பு வரையில் படித்திருந்தால் அவர்கள் மேலும் படிக்க வேண்டும் என்பதற்காக திருமண நிதி உதவியாக பத்தாயிரம், பத்தாவது வகுப்பு வரையிலே படித்திருந்தால் திருமண நிதி உதவியாக பதினையாயிரம், ஒரு பெண் பன்னிரண்டாவது வகுப்பு வரை படித்திருந்தால் அவளுக்கு திருமண நிதி உதவியாக இருபத்தையாயிரம் என்று தாய்மார்களுக்கு திருமண உதவி வழங்குவதாக அறிவித்து பெண்களை படிக்க வைத்த தலைவன் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே வந்த நம்முடைய தளபதி அவர்கள் அதே வகையில் பன்னிரண்டாவது வகுப்பு வரையில் பெண் படித்தால் போதாது, அவள் கல்லூரியில் தன்னுடைய காலை எடுத்து வைத்து கல்லூரி படிப்பை முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பெண் சுயமாக நிற்க முடியும் என்பதை உணர்ந்திருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் என்கிற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து மாதந்தோறும் கல்லூரிகளில் படிக்கின்ற பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் கலைஞர் அவர்களினுடைய கனவை நனவாக்குகின்ற முதலமைச்சர் நமக்கு இன்றைக்கு வாய்த்திருக்கிறார். இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லோரும் தினசரி அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய பகுதியிலிருந்து நகரப்புறத்தில் வேலைக்கு செல்லுகின்ற மக்கள், அதே போன்று உற்றார் உறவினர் வீடுகளுக்கு செல்லுகிறவர்கள், பல்வேறு வழிகளில் பயணம் மேற்கொள்ளுகின்றவர்களுக்கு பேருந்தில் கட்டணம் செலுத்த தேவையில்லை என்கிற மகத்தான திட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய மகனின் ஆட்சிதான் இந்த மண்ணில் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே மகளிரினுடைய முன்னேற்றத்திற்காக, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, சமூகத்தில் விளிம்பு நிலையில் வாழுகின்ற மக்களின் முன்னேற்றத்திற்காக ஐந்து முறை இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்து அன்னை தமிழ்நாட்டிற்கு அளப்பரிய பணியை செய்த அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இன்றைக்கு நூற்றி ஓராவது பிறந்த நாள். வானம் உள்ளளவும் வையம் உள்ளளவும் கார் உள்ளளவும் பார் உள்ளளவும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய புகழ் ஓங்கி ஒலிக்கும் என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நாம் மட்டுமல்ல நம்முடைய தலைமுறையும் கடமைப்பட்டது என்கிற உணர்வோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.